வணக்கம் நண்பர்களே, நம்ம PRABA A to Z JOBSல இலவச வேலைவாய்ப்பு தான் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற ஒரு குரூப் ஆஃப் கம்பெனியில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஹை சேலரி கொடுத்துட்ருக்காங்க. தொடர்ந்து வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த நிறுவனத்தில் டைரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா tenth, twelfth, I T I, diploma, B E, B Tech, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஒர்க் லொக்கேஷன், இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குது. First one Oragadam, second Poonamallee. இந்த லொக்கேஷனில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்பு மேல், ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷராக இப்போ கரண்ட்டாக முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டர்லேயோ மேனுஃபேக்சரிங் செக்டர்லேயோ த்ரீ இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்தாலும் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. இல்லை வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் முயற்சி செஞ்சால் ட்ரைனிங் கொடுத்து உங்களை எடுத்துக்கிடுவாங்க. ஸ்கில்ஸ் பொறுத்த வரைக்கும் பேசிக்காக உங்கள்கிட்ட ரீடிங் அண்ட் ரைட்டிங் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுடைய ரோல் பொறுத்த வரைக்கும் என்னென்ன இதில் ஒர்க் பண்ணுவீங்க பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், ஃபைனல் குவாலிட்டி இன்ஸ்பெக்ஷன், இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்னா சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்லையும் நீங்கள் ஒர்க் பண்ணலாம், டுவெல் ஹவர் ஷிஃப்ட்லையும் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். சேலரி பொறுத்த வரைக்கும் பதினாலாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து அப் டு இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் கிடைக்கும். அதாவது உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஒர்க்கிங் ஹவர்ஸ், ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து உங்களுடைய சேலரி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்துலேருந்து என்னென்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஷேரிங் ரூமும் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இந்த நிறுவனத்தில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்னால் கொண்டு போகிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய resume, Aadhaar card, bank passbook, photo, உங்களுடைய எஜுகேஷன் சர்டிஃபிகேட் எல்லாமே கொண்டு போகிற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை கொடுத்துருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது, மேக்ஸிமம் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம PRABA A to Z job ரெஃபரன்ஸில் போனால், அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் நண்பர்கள் இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பத்தோட ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.